space விண்வெளி. விண்வெளி அப்படின்னாலே பல ஆச்சரியங்களும் மர்மங்களும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். ஒவ்வொரு வருஷம் பல ரிசர்ச்கள் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட்டுங்க. ஆனா நம்ம சயின்டிஸ்டுகளையே சில கண்டுபிடிப்புகள் வந்து ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த ஒரு கல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சயின்டிஸ்டுங்க space ல வந்து கண்டுபிடிச்சாங்க. இதை கண்டுபிடிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு காமெட்டா இல்லாட்டி ஆஸ்ட்ராய்டா அப்படிங்கிற ஒரு குழப்பம் சயின்டிஸ்டுகள் மனசுல இருந்துட்டு இருக்கு. அது எதுக்குப்பா, அது பார்த்த உடனே கல்லு மாதிரி தானே இருக்கு, அப்ப அது ஒரு விண்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு காமெட்டுக்கும் ஒரு ஆஸ்ட்ராய்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன, இது ரெண்டுமே ஒண்ணுதானே வெவ்வேறா அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் சயின்டிஸ்டுகள் ஏன் இப்ப வரைக்கும் வந்து இதை போட்டு மண்டையை போட்டு பிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஒரு ஆஸ்ட்ராய்டு அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பம் உருவாகும் போது அந்த மீதி இருக்கக்கூடிய எச்சங்கள், அதாவது கிரகங்கள் இதெல்லாம் உருவானதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் இந்த விண்கற்களா வந்து நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல கிரகங்களோட சேர்ந்து அந்த விண்கற்களும் சுத்திட்டு இருக்கு. இது மொத்தமா மூணு லேயர் நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட mars பிளானட்டுக்கும் Jupiter க்கும் நடுவுல ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய நெப்டியூன் பிளானட்டுக்கு அப்புறம் குவைப்பர் பெல்ட் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அதுக்கப்புறம் ஊர்ட் கிளவுட் அப்படிங்கிற பகுதி இருக்கு. இது மூணுத்துலயுமே இருக்கிறது ஆஸ்ட்ராய்டு தான். அப்ப அதெல்லாம் ஆஸ்ட்ராய்டுனா இந்த காமெட் வால் நட்சத்திரம்லாம் சொல்றாங்களே, அப்பப்ப பூமியை கடந்து போகுதெல்லாம் சொல்றாங்கல்ல, அப்ப அது எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே இந்த மாதிரியான ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாமே தான் காமெட்டா வந்து நம்ம கண்களுக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி தெரியும். அதாவது இப்போ ஒரு ஆஸ்ட்ராய்டுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஆஸ்ட்ராய்டுல சில இரும்பு தாதுகள் இருக்கும், அதே நேரத்துல கோல்டு இருக்கும். சில ஆஸ்ட்ராய்டுல பாத்தீங்கன்னா இந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் சொல்லப்படக்கூடிய பனி அப்படிங்கிறது உறைஞ்ச நிலையில இருக்கும். இந்த பனி உறைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய விண்கற்கள் அப்பப்போ நம்மளுடைய சூரியனை சுத்தி வரும். அதுவும் சூரியனுக்கு நெருக்கமா வந்து சுத்தி வரக்கூடிய ஈவெண்ட் அப்படிங்கிறது நடக்கும். அப்படி சூரியனுக்கு பக்கத்துல வரும்போது அந்த விண்கற்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் எல்லாமே எவாபரேட் ஆகும், அதாவது ஆவியாகும். அப்படி ஆவியாகும் போது அது வந்து ஒரு டெய்ல் வாலை வந்து உருவாக்கும். அந்த வால் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து கண்களுக்கு தெரியும் போது அதை வால் நட்சத்திரம், பிரகாசமாகவும் பிளஸ் வாலும் இருக்கிறனால தான் அதை வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் செய்யறோம். ஆனா அதுவும் ஒரு விண்கல் தான். அது பார்க்குற தோற்றத்தை வச்சுதான் நம்ம வந்து அதை வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம். சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஆஸ்ட்ராய்டும் காமெட்ஸும் ஒண்ணுதான். அதோட தோற்றத்தை வச்சு நம்ம வெவ்வேறு பேர்களை வச்சு அழைக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப நீ முன்னாடி காட்டின அந்த இமேஜ்ல காட்டின கல்லு காமெட்டா ஆஸ்ட்ராய்டா அப்படிங்கறதுல சயின்டிஸ்ட் முடிவெடுக்கல என்ன சிக்கல்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு விண்கலுக்கும் ஆஸ்ட்ராய்டுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனா இந்த விண்கல் அப்படிங்கிறது நம்மளோட ஊட்டு கிளவுட்ல இருந்தோ இல்லாட்ட அந்த குவைப்பர் பெல்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல இருந்து வந்த ஒரு கல் அல்ல. இது நேரா நம்மளுடைய ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இருந்து நம்ம சூரியனை சுத்தி வந்திருக்கு. சூரியனை கடந்து அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்திருக்கு. அப்படி வரும்போது சூரியனுக்கு பக்கத்துல போகும்போது இந்த ஆஸ்ட்ராய்டுல இருக்கக்கூடிய பனிகள் எல்லாமே எவாபரேட் ஆகி ஆவியாகி ஒரு டெய்ல உருவாக்கியிருக்கு, வால் பகுதி உருவாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் சூரியனை விட்டு விலகி போனதுக்கு அப்புறம் அந்த டெய்ல் பகுதி அப்படிங்கிறது காணாம போயிருக்கு. திரும்ப மறுபடியும் நார்மலா ஒரு ஆஸ்ட்ராய்டு மாதிரி வெறும் கல் மாதிரியே அது வந்து டிராவல் பண்ணிருக்கு. சில நேரங்கள்ல ஆஸ்ட்ராய்டு மாதிரியும் சில நேரங்கள்ல வந்து காமெட் மாதிரி இதை பிஹேவ் பண்றதுனால இது ஆஸ்ட்ராய்டுல சேர்க்கிறதா இல்லாட்டி காமெட்ல சேர்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க இன்னைக்கு வரைக்கும் மண்டையை போட்டு பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இதுக்கு ஒரு விடை தெரியாத ஒரு மர்மமாகவே விண்வெளியில சுத்திட்டு இருக்கு. ஹோக்ஸ் ஆப்ஜெக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆத்தர் ஹோக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த space ல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரிசர்ச் பண்றதுக்காக அவருடைய டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சர்ல ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாரு. ஆரம்பத்துல ஏதோ ஒரு இல்யூஷன்னால நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய ஒரு கேலக்சி அப்படிங்கிறது அதுக்கப்புறமா வந்த டெலஸ்கோப் எல்லாம் அதிநவீன டெலஸ்கோப்லாம் வந்ததுக்கு அப்புறம் உறுதிப்படுத்தினாங்க. ஆனா இந்த கேலக்சி அப்படிங்கிறது நம்மளுடைய கேலக்சி எந்த மாதிரி ஷேப்ல இருக்கோ அந்த மாதிரி இல்லாம இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச கேலக்சிகளோட ஸ்ட்ரக்சர் மாதிரி இல்லாம பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கேலக்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சது எல்லாமே ஒரு டிஸ்க் ஷேப்லயோ இர்ரெகுலர் ஷேப்லயோ ஸ்பைரல் ஷேப்லயோ தான் இருக்கும். ஆனா இந்த கேலக்சி அப்படிங்கிறது ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர்ல இருந்திருக்கு பார்க்கறதுக்கு. இந்த கேலக்சி நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஆறு கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோடைய விட்டம் அப்படிங்கிறது ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு ஒரு எட்நூறு கோடி நட்சத்திரங்கள் இந்த கேலக்சியில இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது சயின்டிஸ்டுகளால. இதற்கு அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் கொடுக்கறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது இந்த கேலக்சியோட சென்டர் பகுதியில் பாத்தீங்கன்னா சிகப்பு நட்சத்திரங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு நீல நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரொம்ப பர்ஃபெக்டா ஒரு வளைய மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கியிருக்கு. இன்னொரு வளையமும் ரெண்டாவது ஒரு வளையமும் அதே நீல நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னொரு வளையத்தை வந்து டிசைன் பண்ணிருக்கு. யாரோ பர்ஃபெக்டா செஞ்ச மாதிரியே இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால இது எப்படிடா வந்திருக்கும், இது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஹைப்போதிஸ் தேரியா என்ன முன் வைக்கிறாங்கன்னா, இந்த கேலக்சி அப்படிங்கிறது ஒரு டிஸ்க் ஷேப்ல தான் ஆரம்பத்தில் இருந்திருக்கணும், அதுக்கப்புறம் வேற ஒரு கேலக்சியோட மோதலின் காரணமா இது இந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து உள்ளாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க முன் வைக்கிறாங்க. இதை ஒன்றும் அவங்க சும்மா முன் வைக்கல. சில கேலக்சிகள் ஒன்னோட ஒன்று மோதும் போது இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர் அடையிறத சயின்டிஸ்டுங்க வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டாஸை வச்சு தான் ஒருவேளை இந்த மாதிரி இருக்கலாம்ப்பா இது இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க சயின்டிஸ்டுங்க. மேக்னெட்டிக் ரோக் பிளானட் சுமார் நம்ம பூமியில இருந்து இருபது ஒளியாண்டுகள் தொலைவில் ஒரு கிரகத்தை வந்து சயின்டிஸ்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த கிரகத்தை கண்டுபிடிச்ச சமயத்துல சயின்டிஸ்ட் என்ன நினைச்சாங்கன்னா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய சைஸ்ல இருக்கு, ஒரு பிரவுன் டாப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சாங்க. பிரவுன் டாப் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு சூரியன் இருக்குல்ல, அந்த சூரியன் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜை அடையக்கூடிய தன்மை இழந்த ஒரு விஷயத்தை தான் பிரவுன் டாப் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்க.
அது கிரகத்தை விட பிரம்மாண்டமான ஒரு சைஸ்ல இருக்கும். ஆனா நட்சத்திரமா மாற வேண்டியது அது ஒரு கிரகமா மாறி சுத்திட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒன்று தான் பிரவுன் டிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் இது ஒரு கிரகம் அப்படிங்கிறத சயின்டிஸ்டுங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கிரகத்தோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம Jupiter ஐ விட பெருசு தான். ஆனா Jupiter ஐ விட இருநூறு மடங்கு அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டா இருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்டுங்க வந்து உறுதிப்படுத்தினாங்க. நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகத்துக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அது இந்த ஒரு கிரகம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். இது இருநூறு மடங்கு நம்ம Jupiter ஐ விட அதிக மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இது நம்ம சூரியனை சுத்தி வர்ற கிரகங்கள் மாதிரி சூரியனை சுத்தி வராம இது தன்னந்தனியா space ல சுத்திட்டு இருக்கு. எந்த ஒரு நட்சத்திரத்தையுமே கிட்டத்தட்ட இருநூறு கோடி வருஷமா இது வந்து சுத்தல, ஒரு சிங்கிள் பிளானட்டா சுத்திட்டு இருக்கு. இந்த பிளானட்டோடைய அந்த துருவ பகுதியில வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அதோடைய துருவ பகுதியில அந்த அரோராஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பூமியிலலாம் அந்த நார்தன் சவுத் போல்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கும். அந்த சமயத்துல space ல இருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வீக்கா இருக்கக்கூடிய பகுதியில் வரும்போது ஒரு விதமான லைட் அப்படிங்கிறது இந்த வானத்துல தெரியும். ஸோ அதை தான் அரோராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரோராஸ் லைட் அப்படிங்கிறது இந்த பிளானட்ல இருக்கிறதையும் சயின்டிஸ்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்போ நீங்க பார்க்குற இமேஜில் கூட அதை நல்லா தெளிவாக பார்க்க முடியும். அந்த அரோராஸ் லைட் அப்படிங்கிறது அதோட துருவ பகுதியில் இருக்கிறத. face on mars இந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணாலும் சரி, இல்லாட்டி யூடியூப்ல சர்ச் பண்ணாலும் சரி, மிக முக்கியமான ஒரு விஷயமா இந்த ஒரு விஷயம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாசா தரப்புல இருந்து வெளியிடப்பட்ட இந்த ஒரு புகைப்படத்துல mars ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மனிதனோட முக அமைப்பு மாதிரியான ஒரு உருவம் இருக்கிறத வந்து போட்டோவா வந்து எடுத்து வெளியிட்டாங்க. இந்த போட்டோ வெளியான அடுத்த செகண்ட்ல இருந்து மக்களிடையில பேசப்பட்டது mars ல வந்து ஏலியன் இருக்கு, அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு ஸ்ட்ரெச்சரை வந்து அங்க ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாசா என்ன பண்ணாங்க, இந்த புகைப்படத்தை நாங்க எதுல இருந்து எடுத்தோம், எப்படி எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயிலா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. நாசா வைக்கிங் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேஸ் கிராஃப்டை இந்த mars ஐ நோக்கி அனுப்புனாங்க. அப்படி அனுப்பப்பட்ட அந்த வைக்கிங் ஒன் அப்படிங்கிற அந்த ஃபேஸ் கிராஃப்டுக்கு அப்புறம் வைக்கிங் டூ அப்படிங்கிற அந்த ஃபேஸ் கிராஃப்ட் தரையிறங்குறதுக்கு அந்த mars ல இடத்த வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது போட்டோஸா வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த போட்டோஸை கலெக்ட் பண்ணும்போது இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு போட்டோவை அந்த முகம் பதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு உருவமைப்பு இருந்துச்சுல, அந்த இடத்த வந்து போட்டோ எடுத்து அதை வந்து கேப்சர் பண்ணிச்சு. இந்த போட்டோ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மறு வருஷம் வந்து நாசா வெளியிட்டாங்க. இதை பார்த்துட்டு தான் மக்கள் வந்து அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க, ஏலியன்லாம் இருக்கு mars ல அப்படின்னு சொல்லிட்டு. நாசா தரப்புல இருந்து அது நார்மலான ஒரு இடம் தான்ப்பா mars ல, அது வந்து அந்த போட்டோல அந்த மாதிரி தெரியறதுக்கு காரணம் அந்த இடத்துல இது இருக்கக்கூடிய நெல் படம் போதும் அது குறிப்பிட்ட ஒரு ஆங்கிள் வந்து எடுக்கும் போது இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெச்சர்ல நம்ம தோற்றத்துல நம்ம கண்களுக்கு தெரியுது, ஒரு இல்யூஷன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மக்கள் யாரும் நம்பவே இல்லை. நீங்க பொய் சொல்றீங்க, அங்க ஏலியன் இருக்குன்னு ஒத்துக்கோங்க, ஏன் இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இடையில பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா mars குளோபல் சர்வேயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஃபேஸ் கிராஃப்டை வந்து அதுக்கப்புறமா வந்து நாசா வந்து அனுப்புனாங்க mars க்கு. அந்த ஃபேஸ் கிராஃப்ட் மூலமா இந்த முதல்ல எடுக்கப்பட்ட அதே பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்த க்ளோஸ் அப்ல ரொம்ப ஹை ரெசல்யூஷன்ஸ்ல வந்து போட்டோஸ் வந்து எடுத்தாங்க.
அதையும் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. பாருங்கப்பா, இது வேற ஒன்றும் இல்லை, நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான், வேற ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ ஆதாரத்தோட அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாலும் மக்கள் கடைசி வரைக்கும் அதை ஏத்துக்கிறதா இல்லை. இப்போ வரைக்கும் mars ல வந்து இந்த இருக்கக்கூடிய அந்த face on mars அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்கை சர்ச் பண்ணீங்கன்னா ஏலியன் சம்பந்தமான விஷயங்கள் தான் நீங்க பெரும்பாலும் நிறைய பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த டாபிக் அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு காரணம் நாசா முதல்ல வெளியிட்ட அந்த புகைப்படத்தை பார்த்து மக்கள் பேச ஆரம்பிச்சதுனால தான். உண்மையிலேயே நம்ம விண்வெளியில கண்டுபிடிக்கிற பல விஷயங்கள் நம்மளை உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்துதோ இல்லையோ, அதை தாண்டி ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ள வர வைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா விண்வெளியே அப்படிப்பட்ட ஒரு மர்மம் நிறைஞ்ச ஒரு இருண்ட பகுதி தானே. சரி, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய space சம்பந்தமான இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தமிழை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. ஏன்னா நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் கொடுத்துருங்க இந்த வீடியோக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.